இன்றைக்கு வாழ்ந்து வரும் இளம் கன்னி பெண்களே, கருப்பை இல்லை என்றால் அடுத்த சந்ததி தொடர்வதில்லை. இந்த நாப்கின் வருகையில் கருப்பை நாசமாகுதே. ஆனால் நாப்கின் முகவரி மூளைக்கு எட்டுவதில்லையே. இந்த பெண்மையே ஒரு வரம்தான், அதை தேடி தேடி தேடும் சந்ததி பிழைக்கிறதே. இன்றைக்கு வாழ்ந்து வரும் இளம் கன்னி பெண்களே, கருப்பை இல்லை என்றால் அடுத்த சந்ததி தொடர்வதில்லை. கருப்பை இல்லை என்றாலோ அடுத்த சந்ததியே இருக்காது. சந்ததியை உருவாக்கும் உன் கருப்பையை நீ காக்க வேண்டாமோ? பாரம்பரிய துணி போதுமே, டயாக்சின் உள்ள நாப்கின் தேவையா? நமக்கு பாதுகாப்பு போதுமே, நம்மை அழிக்கும் நாப்கின் தேவையா? துணியை வெந்நீரில் அலசிவிட்டால் கிருமிகள் செத்துவிடும். வெயிலில் காய வைத்தால் கெட்ட வாடையும் ஓடிவிடும். அட நாப்கினை போல துணியை பயன்படுத்துவது நல்லதே. இன்றைக்கு வாழ்ந்து வரும் இளம் கன்னி பெண்களே, கருப்பை இல்லை என்றால் அடுத்த சந்ததி தொடர்வதில்லை. கருப்பை ஒன்று இல்லாமல் கரு இங்கு உருவாகாதே. பிளாஸ்டிக் நாப்கின் தான் சூப்பர் என்று அலைப்பாய்ந்து திரியாதே. பிளாஸ்டிக் நாப்கின் உற்பத்தியோ மிக ரகசியமானது. ரகசிய விழிப்புணர்வோ நம் அவசியமானது. பிளாஸ்டிக் நாப்கின் பற்றி தெரிந்த பெண்களுக்கே அடுத்த சந்ததி இருக்கும். நாப்கின் என்பது உள்ளவரை கருப்பை கேன்சர் நிலைத்திருக்கும். அட நாப்கினை போல துணியை பயன்படுத்துவது நல்லதே. இன்றைக்கு வாழ்ந்து வரும் இளம் கன்னி பெண்களே, கருப்பை இல்லை என்றால் அடுத்த சந்ததி தொடர்வதில்லை. ஒரு நாப்கின் வருகையில் கருப்பை நாசமாகுதே. ஆனால் நாப்கின் முகவரி மூளைக்கு எட்டுவதில்லையே. இந்த பெண்மையே ஒரு வரம்தான், அதை தேடி தேடி தேடும் சந்ததி பிழைக்கிறதே. இன்றைக்கு வாழ்ந்து வரும் இளம் கன்னி பெண்களே, கருப்பை இல்லை என்றால் அடுத்த சந்ததி தொடர்வதில்லை.